ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இப்போது நடந்து கொண்டிருப்பதை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று உன்னை தேடி வந்தேன். தனித்தனியாக இருந்தவர்கள் கூட உனக்காக இன்று கரங்களை கோர்த்து ஒற்றுமையாக அங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். உனக்காக, உனக்காக மட்டுமே. நல்லதை தருவதற்கா என்று நினைக்கிறாயா? எந்த காலத்தில் உன் உறவுகள் உனக்கு நல்லதை செய்து உன்னை நிம்மதியடைய வைத்து உன்னுடைய புன்னகையை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று யோசித்துப் பார். தீமைகளை கொடுக்கத்தான் அவர்கள் அனைவருமே உன் உறவுகளாக இருக்கிறார்கள். உன்னை அளவைத்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். நீ அழ வேண்டும், அவர்கள் உனக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டும். நீ கஷ்டப்பட வேண்டும், அவர்கள் உனக்கு உதவிகள் செய்ய வேண்டும். உதவிகளும் எப்படிப்பட்டது? உனக்கு வேண்டியதை செய்வது அல்ல தங்கமே. ஒருவரை வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாழ்க்கையில் அவர்களை உழைப்பை கொடுத்து அதை கற்றுக் கொடுத்து நிரந்தரமான வருமானத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதாவது உதாரணம் சொல்கிறேன் கேள். மீனை பிடிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் எப்போதெல்லாம் உனக்கு பசி வருகிறதோ ஒரு மீனை கையில் கொடுத்து இதை நீ உணவு அருந்திக்கொள் என்று கொடுப்பது உதவி என்று நினைத்து விடாதே. மீனை பிடிக்க கற்றுக் கொடுத்தால் வாழ்நாள் முழுவதும் நீ கஷ்டமில்லாமல் வாழலாம். ஆனால் உன் உறவுகள் அப்படி நினைப்பதல்ல, கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களை விட நீ உயர்ந்து விடுவாய் என்று நினைத்து அந்த உயர்வை தடுக்க உன் தலையில் கொட்டி கொட்டி உன்னை தாழ்மையடைய வைத்து நீ வறுமையில் தவித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் எல்லாம் ஒரு மீனை மட்டும் எடுத்து வந்து சமைத்து சாப்பிட்டுக்கொள் என்று சொல்பவர்கள் உதவி செய்பவர்கள் என்று நினைத்து விடாதே. நிரந்தரமான உதவியை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் உண்மையான உதவிகள் செய்பவர்கள் என்று நினைத்துவிடு தங்கமே. அதுதான் உண்மையும் பிள்ளையே. எங்கே நீ உயர்ந்து விடுவாயோ என்ற எண்ணத்தில் உன்னை உயர்வை தடுத்து உன்னை தாழ்மையடையச் செய்து எப்போதும் நீ கஷ்டத்திலேயே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள் தங்கமே. வாழ்க்கையில் எத்தனையோ அடிபட்டு விட்டாய், ஆனால் இன்னும் உனக்கு புத்தி வரவில்லை என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்றால் உனக்கு கேடுகள் அள்ளி அள்ளி கொடுத்தவர் கூட உனக்கு எதிரே வந்து நின்றால் மனமுருகி விடுகிறாய்.
ஐயோ பாவம், தெரியாமல் செய்து விட்டார்கள் என்று நினைத்து அவர்கள் சிரித்து பேசியவுடன் நீயும் சிரித்து விடுகிறாய். அதுதான் நீ செய்யும் முதல் பாவம் என்பதை தெரிந்து கொள். அக்கறை காட்டுவது தவறு இல்லை, அனுதாபம் காட்டுவது தவறு இல்லை. அதை யாருக்கு காட்டுகிறாய் என்பதுதான் இங்கே கேள்வியாக நின்று கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையை அழிக்கத்தான் அவர்கள் இன்று ஒன்று கூடியிருக்கிறார்கள். உன் குலதெய்வம் உன்னிடத்தில் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் எதிர்பார்த்து கை கட்டி வாய்ப்பொத்தி நின்று அவர்களையும் வேடிக்கை பார்க்கிறது, உன்னையும் பார்த்து கொண்டிருக்கிறது. நீ எப்போது விழித்துக் கொள்வாய் பிள்ளையே என்று உன்னிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டு நிற்கிறது. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் இருந்து வரும் துன்பங்கள் துயரங்கள் உன்னை விட்டு போக வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். சாணக்கியனாக மாற வேண்டிய நேரத்தில் மாற வேண்டும் என்று 1000 முறை உன்னிடம் சொல்லிவிட்டேன். அலட்சியம் காட்டுகிறாய். எனக்கு எதுவுமே தெரியாது என்று கைவிரிக்காதே. எல்லாம் தெரியும் என்ற நம்பிக்கையோடு தெய்வத்தை கையில் வைத்து எதிரிகளை எப்படி வெளி அனுப்புவது, எப்படி உன்னிடத்தில் இருந்து துரத்துவது, துரோகியை எப்படி ஓட ஓட விரட்டுவது என்பதை கற்றுக்கொள் என் அன்பு பிள்ளையே. நடப்பது நடந்துவிட்டு போகட்டும் என்று இன்னும் நீ அமைதியாக இருந்தால் இதற்கு மேல் அதிகமான வழியை கொடுக்கத்தான் இன்றும் அவர்கள் ஒன்று கூடி உன்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டாமா? உன் எதிரி இல்லாத வாழ்க்கையை உருவாக்க வேண்டாமா? உன் துரோகியை உன் முதுகுக்கு பின்னால் இருந்து துரத்த வேண்டாமா? நல்லவன் போல் நடித்து நாடகமாடிக் கொண்டிருக்கும் முகமூடியை அணிந்து கொண்டிருக்கும் இந்த முகமற்றவனை துரத்த வேண்டாமா? இவர்களால் இன்னும் நீயும் சீரழிந்து உன்னை நம்பி இருக்கும் உன் குடும்பத்தில் இருக்கும் உன் பிள்ளைகளையும் உன்னுடைய துணையையும் கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாயா? ஒன்றே ஒன்றை மட்டும் இன்று செய். உன் குலதெய்வத்தை மனதில் நினைத்து குலதெய்வத்திடம் ஒரு கோரிக்கையை வைத்து ஒரு மஞ்சள் துணியில் 11 ரூபாயை கட்டி வைத்து விடு. உன் குலதெய்வத்திடம் எதிரிகளை அழித்து விடு, துரோகிகளை துரத்தி விடு, என் துன்பங்களை களைத்து விடு என்று கூறி இன்று அந்த காரியத்தை செய் என் பிள்ளையே. உன் குலதெய்வம் உன்னுடைய சொல்லுக்காக காத்திருக்கிறது. ஒவ்வொருவரையும் ஓட ஓட விரட்டி அடிக்க தெய்வங்கள் காத்திருக்கிறது. நீதான் தாமதிக்கிறாய். நல்ல முடிவை எடு என் அன்பு பிள்ளையே. இந்த தாய் கூறுவது உண்மையான வாக்கா? நான் சொல்வதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதா? உன் மனம் கூறுமே, அப்போது என் கைகளில் வைத்து காத்திருக்கிறேன் உன் கைகளில் ஒப்படைக்க. 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டிற்குள் வைத்து உன் துன்பங்களையும் துயரங்களையும் துடைத்து எறிந்து விடு பிள்ளையே. காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.